Peacemakers of Christo.
இன்று மிகவும் பெரிய துக்கத்திற்கும் பிரச்சனைக்கும் நீ ஆளாகி இருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, அந்நாட்களில் கருவுற்றிருப்போர் பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம். குளிர்காலத்திலோ ஓய்வு நாளிலோ நீங்கள் ஓட வேண்டிய நிலை ஏற்பாடு இருக்க இறைவனிடம் வேண்டுங்கள். ஏனெனில் அப்பொழுது பெரும் வேதனை உண்டாகும். உலக தோற்றம் முதல் இந்நாள் வரை இத்தகைய துன்பம் உண்டானதில்லை, இனிமேலும் உண்டாக போவது இல்லை என்றார் ஆண்டவர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உன்னத பிதாவே, ராஜாதி ராஜாவே, மகிமைக்குரியவரே, மாட்சிக்குரியவரே, ஆட்சிக்குரியவரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. அப்பா, அந்நாளிலே சொன்னீரே ஆண்டவரே, நீங்கள் தோல்வி அடையாத அளவுக்கு, நீங்கள் சோர்ந்து போகாத அளவுக்கு, நீங்கள் மயங்கி விழாத அளவுக்கு, உங்கள் கர்ப்பப்பையில இருக்கிற கருக்கள் ஆண்டவரே சிதறி போகாத அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இந்த துன்பம் வராமல் நீங்கள் இறைவனம் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினீரே ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, இந்நாள் என்னை பார்த்தால் என் துன்பமோ பெரியதாக கிடக்கிறதா ஆண்டவரே, என்னுடைய கடனோ மிகவும் பெரியது சுவாமி. ஐயோ, என் கணவனுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆண்டவரே, என் மனைவியுடைய பாரம் மிக பெரிய பாரம் ஆண்டவரே, என் மகனுடைய வாழ்க்கை மிக பெரிய பாரம் ஆண்டவரே, என் மகளுடைய எதிர்காலம் மிக பெரிய பாரம் ஆண்டவரே. அப்பா, வேலை வாய்ப்பை தேடி தேடி ஆண்டவரே நான் ஓடாத ஆண்டவரே, நான் தேடாத இடமில்லை சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, என்னுடைய மனைவி திரும்பி வருவாளா வரமாட்டாளா, பெரிய பிரச்சனை ஆண்டவரே. அப்பா, கோர்ட்டு கேஸ் பெரிய பிரச்சனை ஆண்டவரே, மர்டர் கேஸ் ஆண்டவரே, ரேப்பு கேஸ் ஆண்டவரே, அப்பா வாழ்க்கையை இழந்த கேஸ் ஆண்டவரே, சூசைடு கேஸ் ஆண்டவரே, நான் சிக்கி கொண்டேன் ஐயா, மாட்டிக்கொண்டேன் ஐயா, பெரிய கடனில் ஆண்டவரே, வீடு விற்க முடியாமல் ஆண்டவரே, என் பிள்ளைகளை கரை சேர்க்க முடியாமல் என் பிள்ளைகள் வாழ்க்கையை இழந்து விட்டு என் வீட்டுல கிடக்கிறது பெரிய பிரச்சனையாக பெரிய பாரமாக இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு தாயானவள் ஆண்டவரே தன் பிள்ளையை இழக்கும் பொழுது எவ்வளவு வேதனைப்படுவாள் ஆண்டவரே. அப்பா, ஒரு கர்ப்பப்பையில் கர்ப்ப கர்ப்பவதி ஆண்டவரே பிள்ளையை பெற்றெடுக்கிற நேரத்துல அப்பா அந்த பிள்ளை கரைந்து போனால், கலைந்து போனால் எவ்வளவு துக்கம் அவளுக்கு இருக்குமோ அவ்வளவு துக்கத்தில் நான் இன்று இருக்கிறேன் ஐயா. என் பிரச்சனை மிக பெரியதாக இருக்கிறது ஆண்டவரே. இயேசுவே, என் தெய்வமே, இது சாத்தியமே இல்லை, என் வாழ்க்கையில நடக்காது என்று நான் முடிவு எடுத்து விட்டேன் ஆண்டவரே. இந்த நோய் தீராது என்று முடிவு எடுத்து விட்டேன் ஐயா. எனக்கு திருமணம் நடக்காது என்று முடித்து முடிவு எடுத்து விட்டேன் ஐயா. என் கணவன் என் மனைவி திரும்பி வரவே மாட்டார்கள் என்று முடிவு எடுத்து விட்டேன் ஐயா. என் புள்ள மாறவே மாட்டான் என்று முடிவு எடுத்துட்டேன் ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, என் கணவன் என்னை ஆண்டவரை தேடி வரவே மாட்டான் என்று, என் மனைவி என்னை புரிந்து கொள்ளவே மாட்டாள் என்று முடிவு எடுத்துட்டேன் சுவாமி. தேவனே, என் அண்ணன் தம்பிகள் இனிமேல் ஒன்றே சேர மாட்டார்கள். என் அக்கா தங்கைகள் என்னை மன்னித்து என் வீட்டுக்கே வர மாட்டார்கள். என்னுடைய அண்ணன் அக்கா என்னை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். என் தம்பி தங்கை என்னை பாசமாக பார்க்கவே மாட்டார்கள் என்று முடிவு எடுத்து விட்டேன் ஐயா. ஆண்டவரே, என் பெற்றோர்களை நான் இனிமேல் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன் என்று முடிவு எடுத்து விட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் மாமனார் மாமியாரோடு இனிமேல் உறவே இல்லை என்று முறித்து கொண்ட பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, எல்லா வகையிலும் நான் முடிவு எடுத்துட்டேன் ஆண்டவரே. ஏழ்மை என்னை கொல்லும், இந்த நோய் என்னை கொல்லும் என்று முடிவு எடுத்து விட்டேன் ஆண்டவரே. ஆமாப்பா ஆண்டவரே, அந்த முடிவின் நிமித்தமே இன்று கர்ப்பம் கலைந்த கர்ப்பிணியை போல இன்று நான் வருத்தத்திற்குள்ளாய், துக்கத்திற்குள்ளாய், கண்ணீருக்குள்ளாய், கவலைக்குள்ளாய், வேதனைக்குள்ளாய் ஆண்டவரே அனுதினமும் உள்ளுக்குள்ளாயே மரணப்பட்டு மரணப்பட்டு செத்து செத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, என் வாழ்க்கெல்லாம் போயிடுச்சப்பா. இனிமேல என்னால வாழ முடியாது சுவாமி, இனிமேல என்னால வாழவே முடியாது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர முடியும் ஆண்டவரே? என்னை காப்பாற்றுவார் யார் ஆண்டவரே? என் பிரச்சனையை ஆண்டவரே தீர்ப்பார் யார் சுவாமி? ஆண்டவரே, நான் ஃபெயிலே ஆயிட்டேன்ப்பா, இனிமேல் படிக்க மாட்டேன் ஆண்டவரே, படிக்க முடியாது சுவாமி. ஆண்டவரே, வயசு ஆயிடுச்சு, இனிமேல் திருமணம் நடக்காது ஆண்டவரே. வயசு ஆயிடுச்சு, இனிமேல் என் கர்ப்பப்பைய ஆண்டவரே தேற்றுபவர் யாரும் இல்லை, எனக்கு குழந்தை பிறக்காது என்ற எண்ணங்கள் எனக்குள்ளாய் வந்துருச்சு ஆண்டவரே. அதன் நிமித்தமே உன் பிள்ளைகள் இன்று வாழ்க்கையை இழந்து ஆண்டவரே நிம்மதியை இழந்து சந்தோஷத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, நாங்க யார்கிட்ட ஆண்டவரே போவோம்? என்னை ஆண்டவரே மண்ணிலிருந்து படைத்த தேவன் நீர்தான். என் தாயின் கர்ப்ப பையிலே என்னை வைத்த தேவனும் நீர்தான். எனக்கு உயிர் மூச்சை கொடுத்த தேவனும் நீர்தான். என்னை படிக்க வச்சு இன்று அழகை அழகையும் ஆசையையும் கொடுத்த தேவனும் நீர்தான் ஐயா. நீ ஆண்டவரே நீர்தான் என்னை எடுத்துக்கொள்ள போகிற தெய்வம் சுவாமி. ஏசப்பா, இந்த உலகம் எனக்கு நிரந்தரமானது அல்ல ஆண்டவரே. அப்பா நீர்தான் ஐயா எனக்கு நிரந்தரமானவர். என்னுடைய மனதை புரிந்து கொள்கிற தேவன் நீர்தான் ஐயா. அப்பா கோழி தன் ரெக்கைக்குள்ளாய் குஞ்சுகளை காப்பதை போல அனுதினமும் பகலும் இரவும் ஆண்டவரே என்னை காத்து வருகிற தேவன், மீட்டு வருகிற தேவன், என்னை ஆண்டவரே சுற்றிலும் உம்முடைய தேவ தூதர்களை வைத்து காத்து வருகிறீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி. ஏசப்பா இந்நாளிலே ஆண்டவரே எனக்கு துக்கம் வந்து என் வாழ்க்கையே கெடுத்துருச்சு ஆண்டவரே. அப்பா என் கணவன் மரித்தான், என் மனைவி மரித்தாள் ஆண்டவரே, என் மகன் மரித்தாள், என்னுடைய மகள் மரித்தாள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அது நிமித்தமே என்னால ஒண்ணுமே செய்ய முடியலப்பா. என்ன செய்யணுமோ தோன்று தோன்றினாலும் ஆண்டவரே சோர்வுகள் என்னை கொள்ளுது ஆண்டவரே. கெட்ட எண்ணங்களுக்குள்ளா கெட்ட உறவுகளுக்குள்ளா தள்ளுகிறே சுவாமி. ஏசப்பா நாங்கள் வழி தவறி போன ஆடுகளை போல என்ன செய்வது என்று தெரியாமல் புரியாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா, நீங்க வாங்கப்பா, என்னை தேற்றுங்க ஆண்டவரே. உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழணும் போல இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா என்னிடம் அம்மா அப்பா இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க என்ன விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா. அப்பா என்னை ஆதரித்தவர்கள் இன்று யாரும் என்னோடு இல்லை சுவாமி. எனக்கு புத்தி சொன்னவர்கள் யாரும் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா என் பிரச்சனைய பார்த்தா எரிமலை போல நிக்கிறது ஆண்டவரே. ஐயோ என்னை எரித்து விடுமோ சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே வாங்கப்பா, தெய்வமே வாங்கப்பா, என்னால போராட முடியல. எவ்வளவு தூரம் தான் ஐயா போராடுவது போராடுவது போராடுவது. நானும் மனிதன் தானே ஐயா, நானும் மாம்சம் தானே ஐயா. ஏசப்பா வாங்க ஆண்டவரே, என் மீது கருணை கொள்ளுங்க ஐயா, பரிவு கொள்ளுங்க ஐயா, கனிவு கொள்ளுங்க சுவாமி. இயேசுவே என்னை தேற்றும் ஐயா என்று ஜெபிக்கிற உம் பிள்ளைகளை பாரும் ஐயா, உம் பிள்ளைகளுடைய கண்ணீரை பாரும் ஐயா. அப்பா ஒண்ணுமே இல்லாமல் அனாதையே போல ஐயோ வாங்க ஆண்டவரே என்று உன்னையே பார்த்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. இறங்கி வாங்கப்பா, எங்கள் மேல கருணை கொள்ளுங்கப்பா. நீர்தானே உன் பிள்ளைகளை தேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த குடும்பத்திலே சமாதான சந்தோஷத்தை வையுங்க. அற்புதங்கள் நடக்கட்டும், ஆச்சரிய காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இவர்கள் பலனை பெறட்டும் ஆண்டவரே. இந்த சூழ்நிலை மாறட்டும் ஐயா. ஆண்டவரே எல்லா எரிமலைகளையும் அகற்றி போடுங்க ஆண்டவரே. எல்லா சாத்தான்களையும் அகற்றி போடுங்க ஐயா. ஆண்டவரே எந்த செய்வினை மாய மந்திர தந்திரங்கள், கடன்கள், செலவுகள், வருமானம் இல்லாத தன்மைகள், வரவேண்டிய காசுகள் அனைத்தையும் ஆண்டவரே நீ எரித்து போடும் ஐயா. எல்லா தடங்கல்களையும் எரித்து போடுங்க.
எல்லா துஷ்ட ஆவிகளையும் எரித்து போடுங்க ஆண்டவரே. எந்த பேய் பிசாசுகளும் இந்த குடும்பங்களை அணுகாமல் ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. இவர்கள் வளர்ச்சிக்கு தடங்களாக இருக்கிற பிசாசுகளை எரித்து போடுங்க ஆண்டவரே. உம்முடைய திரு ரத்தத்தை ஆண்டவரே நீ தெளிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, பிள்ளைகள் மனம் தளரக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே, நீர்தாமே இரட்சகர், நீர்தானே எங்கள் மீட்பர், நீங்கள் தான் எங்களை காக்கிற தேவன் என்று விசுவசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் உள்ளத்திலும் நீர் செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே செல்லுங்க, இப்பொழுதே செல்லுங்க. அந்த கடின இருதயத்தை உடைத்து போடுங்க ஆண்டவரே. உனக்காக தவிக்கிற உள்ளத்துக்குள்ளாய் போய் பேசுங்க ஆண்டவரே. அந்த உள்ளத்தை திறங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வளர்ச்சிகள் அடையட்டும், கடன்கள் தீரட்டும், உடல் சுகம் வரட்டும் ஆண்டவரே, நிம்மதி வரட்டும் ஆண்டவரே. பிரிந்தவர்கள் இணையட்டும், கர்ப்பப்பைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வேலைகள் கிடைக்கட்டும், தடங்கல்பட்ட திருமணங்கள் நடக்கட்டும், பிரிந்த பிள்ளைகள் ஒன்று சேரட்டும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட navanalிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.